ஆனந்தி இன்ஃபோ, அறிவோம் அறியாத தகவல்களை. பொங்கல் பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் வைக்க காரணம் என்னன்னு தெரியுமா? பொங்கல் பண்டிகையின் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நான்கு நாட்களா இந்த பண்டிகை கொண்டாடப்படுறதுக்கு காரணம் இருக்கு. பொங்கல் பண்டிகை எதுக்காக நான்கு நாட்கள் பண்டிகையாக கொண்டாடுறோம்? எத்தனையோ உணவு வகைகள் இருக்க பொங்கல் பண்டிகை என்று சக்கரை பொங்கல் முக்கியமான உணவாக சமைச்சு இறைவனுக்கு படைக்கிறதுக்கு என்ன காரணம்ன்றதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகையாக கொண்டாடப்படுவது பொங்கல் பண்டிகை. தை மாசத்தோட முதல் நாள் பொங்கல் பண்டிகை தமிழர் திருநாளாக கொண்டாடப்படுது. இந்தியாவில் பல மாநிலங்கள்லையும் பல பெயர்களில் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை உலகம் ஃபுல்லாவே இருக்க தமிழர்களால் மிகப்பெரிய அளவில் அறுவடை நாளாக கொண்டாடப்படுவது வழக்கம். சூரியன் வடக்கு நோக்கி தன்னோட பயணத்தை துவங்கும் இந்த நாள் வசந்த காலத்தை வரவேற்கிற விதமா கொண்டாடப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினைந்தாம் தேதி ஆரம்பிச்சு ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்பட இருக்கு. இந்த வருஷம் போகி பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதியும் தை பொங்கல் ஜனவரி பதினைந்தாம் தேதியும் கொண்டாடப்பட இருக்கு. நான்கு நாட்கள் கொண்டாடப்படும் பொங்கல் போகி பண்டிகை. பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் பார்த்தீங்கன்னா அது போகி பொங்கலா கொண்டாடப்படுது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகைன்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல மக்கள் தங்களோட வீடுகளை சுத்தம் செஞ்சு பழைய பொருட்களை நீக்கிட்டு புதியவற்றை வரவேற்க தயாராக நாள் சூரிய பொங்கல். பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாள் சூரிய பொங்கல். உழவு தொழிலுக்கு ஆதாரமா விளங்குற சூரிய பகவானுக்கு விருந்து படைச்சு நன்றி செலுத்துற விதமா சூரிய பொங்கல் கொண்டாடப்படுது. மாட்டு பொங்கல். உழவு தொழிலுக்கு உற்ற துணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தி அவைகளுக்கு உரிய மரியாதை அளிச்சு வணங்கிடும் நாளே மாட்டு பொங்கல் ஆகும். காணும் பொங்கல். பொங்கல் பண்டிகையின் நான்காவது மற்றும் கடைசி நாளாக கொண்டாடப்படுறது தான் காணும் பொங்கல். இந்த நாளில் நண்பர்கள் உறவினர்களின் வீடுக்கு சென்று அன்பினையும் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டு உறவை பலப்படுத்துகிற நாளாகும். சர்க்கரை பொங்கல் வைக்க காரணம், பொங்கல் பண்டிகையின் போது தெருக்கள் ஃபுல்லாவே வண்ணமயமாக கொடிகள் தோரணங்கள் கட்டி அலங்கரிச்சு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தி சிறப்பாக கொண்டாடப்படும். புது பானையில புதிய அரிசியில பருப்பு வெல்லம் கலந்து பொங்கல் செஞ்சு சூரிய பகவானுக்கும் இறைவனுக்கும் படைச்சு வழிபடுறது வழக்கம். பொங்கல் பண்டிகைனாலே நினைவுக்கு வரும் உணவு சக்கரை பொங்கல் தான். பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு படைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. அதாவது அரிசிங்கிறது செல்வ வளத்தோட அடையாளம், பருப்பு வலிமையையும் வெல்லம் இனிமையையும் குறிக்கக்கூடியது. வரப்போகிற வசந்த காலத்துல விளைச்சல் அமோகமாக அமைஞ்சு செல்வ வளமும் அதன் வழியாக வாழ்வில் வலிமையும் இனிமையையும் பொங்கி பெருக வேண்டும் என்பதை சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு காரணமாகும். பொங்கல் பண்டிகையோட மற்ற பெயர்கள். பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்பட்டாலும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு பெயர்களில் கொண்டாடப்படுறது வழக்கம். எந்த ஊரில் அல்லது எந்த நாட்டில் என்ன பெயரில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். தை பொங்கல். தமிழகத்தில் பெரும்பாலும் பொங்கல் பண்டிகை தை பொங்கல் என்ற பெயர்லேயே கொண்டாடப்படுது. தை மாசத்துல கொண்டாடப்படுற பொங்கல் என்றதால தை பொங்கல் என்ற பெயர்ல கொண்டாடப்படுது. இது தமிழ் புத்தாண்டோட துவக்கமாகவும் கொண்டாடப்படுது. போகி பொங்கல். மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல இருக்க தமிழ் சமூகத்தினர் மிக சிறப்பாக தை பொங்கலை கொண்டாடுவாங்க. இவங்க போகி பொங்கல் என்ற பெயர்ல இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. போகி என்ற தமிழ் சொல்லுக்கு எரித்தல் என்பது பொருள். பொதுவா ஒரு இடத்துல பொங்கல் சமைச்சு எல்லாருமே ஒன்று சேர்ந்து கொண்டாடுறதால இதை போகி பொங்கல்னு அழைக்கிறாங்க. உலக நாடுகள்ல பொங்கல். ஹடகா திருவிழா. இலங்கையில இருக்க தமிழ் சமூகத்தினர் ஹடகா பொங்கல் அல்லது அறுவடை திருநாளா பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறாங்க. ஹடகா என்றால் புதிதாக விளைந்த அரிசின்னு பொருள். இது விவசாயம் மற்றும் அதோடு தொடர்புடைய பண்டிகைன்றதால வெகு சிறப்பாக கொண்டாடப்படுறது வழக்கம். உழிய வர்த்தலை. கேரளாவில் தமிழ் சமூகத்தினர் வசிக்கும் பகுதிகளில் உழியா வர்த்தலை என்ற பெயரில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. உழியா அப்படின்னா எரிப்பது, வர்த்தலை அப்படின்னா திருவிழா. பொங்கலின் முதல் நாள் குப்பைகளை எரிப்பதை குறிப்பிடுற விதமா உழிய வர்த்தலை என்ற பெயர்ல பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. போகி. ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல போகி என்ற பெயர்ல பொங்கலுக்கு முதல் நாள் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. பழையவற்றை அகற்றி புதியவற்றை வரவேற்கும் பண்டிகையா இது கொண்டாடப்படுது. சங்கராந்தி. வட இந்தியாவில் இருக்க தமிழ் சமூகத்தினரால பொங்கல் பண்டிகை சங்கராந்தி என்ற பெயர்ல கொண்டாடப்படுது. இது அறுவடை திருநாளா கொண்டாடப்படுது. இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.